பசிக்குது வேற. இன்னும் நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு வேற தெரியல. சாப்பாடு ரெடி ஆகிட்டு ரெடி பண்ணிட்டியா?
இல்லை, இன்னைக்கு நம்ம ஒரு கண்டென்ட்டோட சமைக்கிறோம். இன்னும் சமைக்கவே இல்லை நான். சாப்பாடு மட்டும் ரெடி, சாப்பாடு ரெடி, தயிர் இருக்குது, பழைய சாப்பாடு இருக்குது.
அச்சச்சோ, இன்னும் சாப்பாடு ரெடி பண்ணலையா?
வேணும்னா தயிர் ஊற்றி கரைச்சி சாப்பிடுங்க. இப்போது என்ன டிஷ்னா, எல்லாரும் முருங்கைக்கீரை எப்படி சாப்பிட்டா வந்து ஹெச்பி இன்க்ரீஸ் ஆகும் நிறைய பேர் டவுட் இருக்குல்ல, அது வந்து இன்றைக்கி நம்ம கிளியர் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக சமைச்சிடலாம். கொஞ்சமாக ஒரு நூறு கிராம் அளவுக்கு முருங்கைக்கீரை நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்கன்னு இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாம். பட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க கொஞ்சம் டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னு சொல்லி நினைப்பீங்க இல்லையா? பட் இப்படி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ஹெச்பியும் கண்டிப்பாக கூடும். ரெண்டு டைம் வாரத்துக்கு சாப்பிட்டீங்கனாலே போதும், ரெண்டு பாயிண்ட் அளவுக்கு கூடும். இது கண்டிப்பாக ப்ரூஃப், நான் தான் அதுக்கு சாட்சி. ஸோ இது எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி பண்ணி காட்டுறேன். இந்த டிஷ்ஷை வந்து இன்றைக்கி கிளியராக இப்போ இந்த பாத்திரம் வந்து காயிட்டும், அதுக்குள்ளே நான் இங்கே இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சொல்லிடுறேன், ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க,
ம் ம் இந்த இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள்.
இது இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா
ஆ ஆ சொல்லுங்கள்.
கிண்டல் பண்ணாமல் இருங்க, இங்கே வாங்க.
ஆ
சின்ன வெங்காயம், ஆமாம் அதெல்லாம் சமைக்கிறவங்களுக்கு தெரியும்.
மிக்சிக்குள்ளே போட்டுக்கணும். ஆ
வெள்ளைப்பூடு ஒரு பத்து பல்லு, அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரே ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, முக்கியமாக கருவேப்பிலை எவ்வளோ சேர்த்துவீங்களோ சேர்த்திக்கோங்க, நல்லது.
ம் இஞ்சி.
அரைச்சதுனால அந்த டேஸ்ட் வந்து தெரியாது.
சமையலுக்கு இதுதான் உரித்தானது.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் முக்கியமானது சீரகம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன்.
ஷாம்பு ஒரு ஸ்பூன்.
ஷாம்புக்கும் சோம்புக்கும் வித்தியாசம் தெரியலையா? சேம் அதே மாதிரி மல்லியும் ஒரு ஸ்பூன் அளவு கொஞ்சமாக வந்து போட்டுக்கலாம். இது கூட தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன்னா அதையும் சேர்த்துக்கலாம்.
ம்
ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் புளி ஆட் பண்ணுறோம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு.
இது புளி.
ஆமாம், நான் இதை எப்பவுமே கழுவிட்டு தான் சேர்த்துவேன். ஒரே நிமிஷம் நான் தண்ணி கொஞ்சம் வந்து கழுவி.
ஓகே.
ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, ஓகேவா?
ம்
இப்போது முக்கியமான இன்க்ரீடியன்ஸை மறந்துட்டேன் பார்த்தீங்களா?
முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் வந்துட்டாங்களாம்மா. இன்க்ரீடியன்ஸ் என்ன இன்க்ரீடியன்ஸ்
மஞ்சள் மற்றும் சந்தனத்தின் அந்த
புரிஞ்சிருச்சு.
காலி ஆயிடுச்சு. ஆக்சுவலி மஞ்சத்தூள் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுப்போம் கொஞ்சமாக. அது அந்த கலருக்காக தான், ப்ளைனாக எம்டியாக இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதனால ஓகேவா? மஞ்சத்தூள் போட்டுமா?
ஓகே.
இப்போ கொஞ்சம் உப்பு,
கல்லுப்புங்க. உப்புனா சால்ட் உப்பு கிடையாதுங்க, அயோடின் உப்பு கிடையாது, கல்லுப்பு.
ஆமாம், கல்லுப்பு எங்கள் வீட்டில் கொஞ்சம் அழுக்காக தான் இருக்கும், அதுதான் நல்ல உப்பு.
க அழுக்கான. ஆமாம், நீங்கள் யார் பார்க்குறவங்க யார் எப்படியோ, ஆனால் கல்லுப்புமே நார்மலான பொடி உப்பு, பழைய அந்த உப்பு மட்டும் பயன்படுத்துங்க. ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் சொல்கிறேன்.
மிக்சி இடம் மாற்றி வச்சிட்டேன்.
எங்க?
இங்கே நீங்கள் தேடாதீங்க, நான் நல்லா இருப்பேன். எல்லாத்தையுமே மாற்றிருக்கேன் தெரியுதா?
ஆ, கரெக்ட்.
கொஞ்சம் அப்பப்போ வந்து ஷிஃப்ட் பண்ணிகிட்டே இருக்கணும், எனக்கு அப்போ தான் மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆ, எனக்கு வேலை வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற உனக்கு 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 வேலை வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற.
அது வந்து உங்களுக்கு சொன்னால் புரியாது ஆக்சுவலி. அது வந்து வீட்டில் சமைக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஒரே இடத்துல ஒரு பொருள் ஒரே இடத்துல பார்த்துட்டே இருந்தோம்னா போர் அடிச்சிடும். ஒரே நிமிஷம் இதை நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம். நார்மலாக தான் இருக்கும். மஞ்சத்தூள் ஆக்சுவலி பத்து. இதை வச்சு ரெண்டு டிஷ் வந்து பண்ணலாம்.
ம்
இப்போ நான் போட்ட எல்லாத்தையுமே மட்டும் நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து இதை மட்டும் லைட்டாக ஒரு கொதி விட்டிங்கன்னா இது பேர் வெறும் குழம்பு.
ம்
ஆல்ரெடி நான் இது வந்து ஷார்ட்ஸில் ஃபஸ்ட்டு வீடியோ போடுற புதுசுலேயே நான் போட்டிருக்கேன். இப்போ இதில் நம்ம முருங்கைக்கீரை ஆட் பண்ணுறதுனால முருங்கைக்கீரை வெறும் முருங்கைக்கீரை குழம்புன்னு வச்சுக்கலாம்.
முருங்கைக்கீரை குழம்பு, ஏதோ ஒரு குழம்பு வைங்க.
ஆமாம் ஆமாம் ஒரே ஓகே, நல்லாவே பேஸ்ட் மாதிரி அரைஞ்சிருச்சு. உடனே மிக்சியை எடுத்து அந்த இடத்துல வைத்து விடணும், இல்லை என்றால் குழந்தைகள் இருக்கிற வீட்டில் ஆபத்து, டக்குன்னு வந்து போட்டுருவாங்க.
கரெக்ட்.
எனக்கு எந்த வேலையாக இருந்தாலும் அப்பப்போ எடுத்து உடனே எடுத்து வச்சிடணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க பைத்தியம் பிடிச்சிருவாங்க. அப்படியே ஒரு கடுகு பற்ற வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்துக்கோங்க. எண்ணெய் முடிஞ்ச வரைக்கும் எண்ணெய் கம்மியாகவே யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கடுகு தாராளமாக சேர்த்துக்கலாம். கடுகு இப்போ கடுகு பொரிஞ்சதுமே எதுவுமே நம்ம சேர்த்த போகிறதில்ல.
கொஞ்சம் தீய வேகமாக வைங்க, ஏன் குறைச்சி வச்சுக்கிறீங்க?
ஆஹா, அதிகமாக வச்சா
இப்படி வச்சா ரெண்டு மணி நேரம் ஆகுமே.
ஒன்றும் ஆகாது.
சீக்கிரம் பொரிஞ்சிடும் கடுகு.
நான் வேகமாக வைக்கிறேன்.
ஐயோ கம்முன்னு இருங்க, சமையல் சொதப்பிடும் அப்புறம். இப்போ இந்த ஆயில் இருக்கா, இதில் என்ன பண்ணிடுவோம்னா போதும், கடுகு ஓரளவுக்கு நல்லாவே பொரிஞ்சிச்சு. கொஞ்சம் தூரமாகவே வச்சுக்கோங்க மொபைலை,
ம். டப் டுப் டுப் டிக்.
அவ்வளோலாம் ஒன்றும் எஃபெக்ட் ஆகாது, தெரிக்கலாம் தெரிக்காது, தண்ணி லைட்டாக இருந்தனால. இப்போ இதை என்ன பண்ணுறோம், லைட்டாக வதக்கிடுவோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க முடிஞ்ச வரைக்கும்.
ஏங்க சிக்ஸ்டி சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க, மீடியமில் வேண்டாங்க.
மீடியமாக வச்சு தான் சமைக்கணும். எந்த பொருளை எப்படி வச்சு சமைக்கணும்னு இருக்குது. நான் இதில் ஒரு நூறு கிராம் அளவு தான் எடுத்திருக்கேன். அது பார்த்திங்கன்னா நம்ம வதக்கணும்னா இங்கே பாருங்கள் கொஞ்சமாக வந்துடும். ஓரளவுக்கு வதக்கினா போதும், ரொம்ப வேண்டாம். சும்மா லைட்டாக அடுப்பை வந்து லைட்டாக ஃபாஸ்ட்டாக வச்சு ஓரளவுக்கு வதக்கிடுவோம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினாலே போதும். அப்படியே அந்த முருங்கைக்கீரை ஸ்மெல் வரும், அந்த கசப்பு ஸ்மெல் வந்து வருது பாருங்க. அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். உங்களுக்கு பக்கத்தில் காமிச்சிருங்க.
ஆ
இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அது க்ரீன் வந்து மாறக்கூடாது, ஓகேவா?
ஆ
சரி ஓகே, தள்ளிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை ஊற்றிடலாம்.
இங்கே
ரொம்ப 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 சிம்பிளான டிஷ், சூப்பராக இருக்கும்.
ஐ கறி குழம்பு ரெடி.
நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க ஆல்ரெடி வெறும் குழம்பு.
முருங்கை கறி குழம்பு ரெடி.
ஆமாம், அப்படி கூட வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நமக்கு திக்கான பேஸ்ட் மாதிரி இருக்கா. இப்போ நம்ம எப்பவும் போல் நம்ம இல்லத்தரசிகள் பண்ணுவோம், இதெல்லாம் க்ளீன் பண்ணி ஊற்றுவோம்ல.
இல்லத்து அரசிகள். ம்
ஆமாம், இல்லத்துக்கே அரிசி தான், உண்மை தானே.
ஆமாம்.
இப்போ இதை நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த பேஸ்ட் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி அந்த வாட்டரையும் ஊற்றிடலாம். ஓகேவா?
ஓகே.
இன்னுமே கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். உப்பு ஆல்ரெடி நம்ம இதை அரைக்கிறப்ப போட்டிருக்கோம்.
ம்.
இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, அது மட்டும் போதும், வேறு எதுவுமே சேர்த்து வேணாம்.
காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி.
ஆமாம், முடிஞ்ச வரைக்கும் இஞ்சி எல்லாத்துலேயுமே சேர்த்துங்க, ஒரு ஒரு பீஸு டெய்லியும்.
ம். கண்டிப்பாக சேர்த்துங்க.
ஆமாம், வெயில் காலம் வந்தால் மட்டும் சம்மரில் கொஞ்சம் கம்மியாக பயன்படுத்திக்கலாம், மற்றபடி அது ஜீரணம் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
இதில் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா நம்ம தேங்காய் சேர்த்திருக்கோம் இல்லையா?
ம்.
எப்போவுமே தேங்காய் வந்து ரொம்ப கொதிக்க விட்டால் அதில் இருக்கிற எல்லாமே போயிடும், சத்து எல்லாமே.
அதனால தான் தேங்காய் முடிஞ்ச அளவு பச்சையாக சாப்பிட்டா நல்லதுங்கிறாங்க. கரெக்டா? அது
இது என்ன பையன் சாப்பிட்டாங்க வச்சுட்டு போயிருக்கான் பாருங்க, வந்து சாப்பிடுங்க.
அப்பாடா! நல்லபடியாக சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஆ.
இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக அப்படியே ஒரு கிரேவி மாதிரி இருக்கும்.
ஆ.
இது நீங்கள் சாப்பிட்றப்ப
அதான் சொன்னேனே, முருங்கைக்காய் சரி கறி கறி குழம்பு முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்லி முரு முருங்கைக்கீரை கறி குழம்புன்னு சொல்லிட்டேனே.
இதை வந்து சாப்பிட்றப்ப முருங்கைக்கீரைன்றது கசப்பு ஒரு துளி கூட இருக்காது.
ஐயோ வாய் குளறுதே. ஆ.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே வாரத்தில் ரெண்டு பாயிண்ட், இப்போ உங்களுக்கு டென் இருக்குன்னா டுவெல் ஆயிரும். அந்த அளவுக்கு இது பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். சூப் வந்து போடுறப்ப வந்து அது நல்லா பாயில் ஆகிட்டே இருக்கனால வந்து அதில் இருக்க அந்த இதெல்லாம் போயிடும் இல்லையா? அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இந்த மாதிரி இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு vlogல பார்க்கலாம்.
Tata bye bye. Tata bye bye.
சாப்பிடலாம் போய் பசிக்குது, வாங்க.
Okay.